இன்னைக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒன்று வைக்கிறாருங்க. அதுல பேசும்பொழுது சில விடயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அது குறித்து அந்த காணொலியில பேச வந்திருக்கிறோம். அதற்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் பழையபடி வந்து திரும்ப வந்து தாடி வளர்க்குறாரு, பார்த்திருப்பீங்க. அந்த படத்துடைய கண்டினியூஷன் நான் வந்து முன்கூட்டியே அதை பத்தி நான் பேசியிருக்கிறோம், பழைய சேனல்ல இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை அடிபடுதுங்க. அதனால திரும்ப வந்து அந்த படத்துடைய அந்த படப்பிடிப்பு முடியிற வரைக்குமே வந்து இது வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த கேரக்டர்ல சோ அதனால திரும்ப வளர்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை போட்டு திரும்ப வந்து யோசிக்க தேவையில்ல. இப்போ செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் குறித்தும் ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஆனால் சீமான் அவர்கள் போன தடவை கொடுத்த அளவுக்கான ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இந்த மாதிரி எடுக்கல. காரணம் இரண்டு இருக்குதுங்க. ஒன்று, இந்த முறை வந்து கொஞ்சம் வந்து டீப்பாவே இறங்கி வந்து பேசியிருக்கிறாரு சவுக்கு சங்கர் அவர்கள். இது மாதிரி வந்து ஒரு காவல்துறை ஒரு மூத்த அதிகாரியும் அதே போல அங்கிருந்த ஒரு காவல் பெண்மணியை வந்து குறித்து பேசியிருக்காரு அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள் அதிக நபர்கள் பேசியிருந்தாங்க, கேட்டிருப்பீங்க. ஸோ இதை குறித்து வந்து சர்ச்சையாக பேசப்பட்டதுனால வந்து இது ரொம்பவே வந்து ஒரு தவறான ஒரு போக்கு அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப டீப்பா வந்து இறங்கி கண்டிச்சு அவர் பேசல. கூடுதலா ஒரு படி மேலே வந்து அதற்கான ஒரு எதிர்வினை அப்படிங்கிறது இருக்குதானே செய்யும். ஏன்னா தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி குறித்து அந்த அளவுக்கு வந்து அவதூறு வந்து அள்ளி வீசி பேசிட்டு இருந்தவர் தான் வந்து சவுக்கு சங்கர். சமீபா கூட பார்த்தோம்னா சின்னம் பறி போனதப்ப வந்து ரொம்ப நக்கல் நையாண்டிமா சிரிச்சு பேசிட்டு இருந்தாரு. ரொம்ப ஒரு உச்சகட்டத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே. சோ இப்படி எல்லாம் இருக்கையில ஆனால் சீமான் அவர்கள் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கலாம்னு கூட அவர் மீது அந்த கஞ்சா வழக்கு அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட ரீதியாக நடத்தப்பட்ட ஒரு தவறான ஒரு போக்கு தான் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லியிருந்தாரு. மற்றபடி வந்து அவர் வந்து தம்பி சவுக்கு அவர்கள் இதெல்லாம் பேச தவிர்த்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லி முடிச்சிருந்தாருங்க. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு கேள்வியை கேட்கப்படுது. அதாவது வந்து புஸ்ஸி ஆனந்த் குறித்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தவெக கட்சியுடைய, அதாவது தமிழக வெற்றி கழக கட்சி இருக்கு இல்லையா, இன்னும் வந்து அபிஷியலா வந்து நான் அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கிற நடிகர் விஜய் அவர்கள் வந்து இது வரைக்கும் பிரஸ் மீட் வச்சு பேசல. ஆனால் மற்ற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மற்ற இடத்துல ஆங்காங்கே நடக்கிற பிரஸ் மீட்டா இருக்கட்டும், இல்ல முக்கிய இடத்துல இருக்கட்டும், போற இடத்துல ஒரு பிரஸ் மீட்டோ இல்ல வந்து அங்க வந்து வந்தவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கும்பொழுது பதில் கொடுத்துதான் இருக்கிற தொடர்ச்சியாக. அப்படி அவற்றை ஒரு இடத்துல கேட்கும் பொழுது மிக வைரலா இந்த சமூக வலைதளங்கள் வந்து பேசும் பொருளாக தான் இருக்குதுங்க. அதாவது நீங்க எந்த கட்சி வேணா பகச்சிக்கிங்க, ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் பகச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த கேள்வியை எடுத்துட்டு வந்து திரும்ப வந்து பத்திரிகையாளர்கள் நான் சீமான் அவர்கள்ட்ட கேட்டிருக்கிறாங்க. தம்பிக்கு ஆதரவாக அண்ணன் நிற்கும் போது அண்ணனுக்கு துணையா வந்து தம்பிங்க நிக்கிறாங்க, இதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி மட்டும் அப்படி சொல்லிட்டு போயிடுறாரு. சோ இந்த மாதிரியான அந்த ஆதரவு நிலைப்பாடுகள் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் போது பிரதிபலிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுதுங்க. நேற்றைய தினம் கூட ஒரு காணொலியில ரகசிய சந்திப்பு அப்படிங்கிறது விஜய் மற்றும் சீமான் அவர்களுக்கு இடையில் நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறத வந்து பல ஊடகங்கள் வந்து எடுத்து போட்டு இருந்தாங்க. அதற்கு முன்பு காலகட்டங்களில் கூட வந்து ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களும் இது வந்து ஒரு சேனல்ல உட்காந்து பேசினாரு. இதெல்லாம் குறித்து நம்ம பழைய காணொலியில் நாமளும் பேசியிருக்கிறோம், எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதனால வச்சு பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலின் போது இது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பு வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் வந்து தெரியப்படுத்துங்க மக்களை. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.